ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழியில் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
இந்த ரெசிபி
ரெசிபியை மட்டும் ஒரு தடவை செஞ்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி இதை தான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒன்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதை மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கர்ட் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி இதெல்லாத்தையும் நல்லா கை வச்சு பெசரி எடுத்து வச்சுருங்க.
இந்த
மேரினேட் பண்ண chicken ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் வரைக்குமே நல்லா ஊறட்டும். ஊற ஊற டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் கறியும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஆகி கிடைக்கும். குக் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதே
போல் naatukozhi வாங்கும்போது ரொம்ப முத்தி போயிடாமல் பார்த்து பக்குவமாக வாங்கிக்கோங்க. இது ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு இனி ஒரு குக்கரில் தாராளமாகவே ஆயில் கூடவே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
சூடானதும்
சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரெண்டையும் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் தான் பண்ணுறோம். எவ்வளோ தூரம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ தூரம் gravy யும் நல்லா கிடைக்கும். அதே போல் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
இனி ஒரு
பதினஞ்சு வரமிளகா போல் அதோட விதையை நீக்கி இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இனி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு குருமிளகு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இனி இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கி சாஃப்டன் ஆகணும். அப்போ தான் gravy நல்லா கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சின்ன வெங்காயம் ரொம்ப வதங்கி கரிஞ்சு போயிடக்கூடாது. அதையும் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. நெடியறக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சிம்மிலேயே வச்சு பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லாவே சாஃப்டன் ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா chicken பீசஸ், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு நாட்டுக்கோழியில் செய்ய முடியாது, naatukozhi கிடைக்காது, இல்லை பிடிக்காது, இதே மெத்தடில் பிராய்லரில் ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள்.
உங்களுக்கு
அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நமக்கு சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து விசில் போட்டுடலாம்.
நான் இன்னும்
கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கிட்டேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு chicken வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அளவு போல் தண்ணி சேர்த்து விசில் போட்டுக்கோங்க. naatukozhi வேகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டே ஆகணும். ஒரு சில கோழி வந்து ஆறு விசில் விட்டாலும் வேகாது.
அது
நீங்கள் கோழி பார்க்கும்போதே தெரியும் இது வந்து வேகுமா வேகாதா அப்படின்றது. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ விசில் விடுமோ அந்த அளவு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜம்முன்னு வந்து ஆறு விசிலுக்கு அப்புறம் கோழிக்கறி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இருக்குது. இது நீ கொஞ்ச நேரம் அப்படியே சுண்ட விட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லாவே கட்டிப்பட்டு வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக கட்டியாகி ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலைகளை தூவி சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரைஸ்க்கானாலும் சரி இட்லிக்கானாலும் சரி ஒரு பர்ஃபெக்ட் காம்போவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.